Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா எல்லாருமே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து சாமுண்டீஸ்வரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் கோவிலில் வச்சு தான் நிறைய புது ஜோடிங்களுக்கு தீபாவளி ட்ரெஸ் வந்து கொடுக்கறதுக்கு Karthik ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி கையால். ஸோ அதில் ஒரு ஜோடியாக நம்ம துர்காவும் நவீனும் இருக்காங்க. இந்த பக்கம் துர்கா நவீன் பாட்டி கிட்ட, பாட்டி இன்னைக்கு என் அம்மா கையால் புடவை வாங்க போகிறேன், அதனால நாங்கள் கோவிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கோவிலுக்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஜோடிகளையும் ஆசீர்வாதம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதே இடத்துக்கு மாறு விஷயத்துல நம்ம நவீனும் துர்காவும் வந்து சாமுண்டீஸ்வரி கையால ஒரு வழியா ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மறைவா வந்து நம்ம கார்த்திக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க துர்கா. மாமா இதெல்லாம் உங்களால தான் நடந்துச்சு மாமா, ரொம்ப நன்றி அப்படின்னு போதும், இதுல என்ன இருக்கு துர்கா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு போது, இப்போதான் எனக்கு தலை தீபாவளியே இந்த ட்ரெஸ்ஸை இப்போ நான் போட்டுட்டு பாட்டிக்கிட்ட காட்ட போறேன் அப்படின்னதும் நம்ம ரேவதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து ரொம்ப ஆர்வமா இருந்துட்டு இருக்காங்க. சரிக்கா டைம் ஆச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம், பட்டாசுலாம் வெடிக்கணும் இல்லையா அப்படின்னதும் சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னுட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. ஸோ பட்டாசுலாம் வெடிச்சு அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி ரேவதி உன்னோட மாப்பிள்ளை பட்டாசை வெடிக்கிறதுக்கு தானே நீ ரொம்ப ஆர்வமாக இருந்த, சரி உன்னோட அந்த பட்டாசை இப்போ படிக்க வெடிக்க வைக்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியை வந்து கூப்பிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. வெயிடா வெய், இதான் நீ கொண்டாடுற கடைசி தீபாவளியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து ரொம்ப கேவலமா யோசிக்கிற போல காமிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தியும் ரொம்ப ஹாப்பியா நம்ம ரேவதி கையை பிடிச்சு அந்த பட்டாசை வெடிக்க வைக்கிறாங்க. பார்த்தா மேலே I love யூன்னு வருது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஆனால் சந்திரா மட்டும் அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. என்னது வெடிக்க இல்லையே அப்படின்னா நைட்டு சித்தப்பா கொண்டு வச்சது என்னாச்சு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க சந்திரா. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்னத்தை ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கீங்க, முன்ன பின்ன இப்படி வெடி பார்த்ததே இல்லையா, இல்ல உங்க புருஷன் கூட தலை தீபாவளி நீங்க கொண்டாடினதே இல்லையா அப்படின்னு நம்ம மயில் வந்து சந்திராவை கலாய்க்கிறாங்க. ஏய் நல்ல நாளும் அதுவுமா கண்டவன்லாம் பத்தி பேசிட்டு இருக்காத அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போடுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றாங்க. ச்சே, எப்படி இது வெடிக்காம இருக்கும் அப்படின்னு டென்ஷன்ல இருக்கும்போது சிவனாண்டி ஃபோன் அடிச்சதும் நேரா சந்திரா தனியை போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன என்னங்க சொல்லுங்க அப்படின்னும் போது, என்ன ஆச்சு சந்திரா, என்ன அந்த டிரைவர் பைய கதை முடிஞ்சிருச்சா அப்படின்னும் போது, கிழிச்சிங்க, என்னத்தை வச்சுட்டு போனீங்க, அவனுக்கு எதுவுமே ஆகலை, குடும்பமே இங்க குதூகலமா இருக்கு, நான் தான் இங்கே வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு போது, என்ன சந்திரா சொல்ற, வெடிக்கலையா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஆமாங்க நிஜமா தான் சொல்றேன், வெடிக்கவே இல்லை, நாம தான் ஏமாந்துட்டோம் அப்படின்னு போது உடனே சிவனாண்டி செம்ம டென்ஷன் ஆகி காளியம்மாள்கிட்ட சொல்றாங்க, எப்படி எப்படி அது வெடிக்காம இருக்கும், அதுவும் அங்கதானே கொண்டு வச்சோம் அப்படின்னு போது உடனே முத்துவேல், ஐயோ இங்க பாரு காளியம்மா, நான் சரியா தான் வச்சுட்டு வந்தேன், இடையில தான் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும் அத்தை, இது எல்லாம் அந்த டிரைவர் பையன் வேலையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம சந்திரா ஃபோன் பேசி முடிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்போ கார்த்தி மாசா வந்து நிக்கிறாங்க. என்ன வெடிக்க வச்ச வெடி வெடிக்கவில்லையேன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு போது, ஏய் என்ன உளறிட்டு இருக்க, இங்க பாருங்க, நீங்க எப்படிப்பட்ட ஆள், எவ்வளோ கேவலமா யோசிப்பீங்க, எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ தலை தீபாவளி வர கொண்டாட போறோமே, என்னடா நீங்க எதுவும் பண்ணாம இருக்கீங்கன்னு யோசிச்சேன், பரவாயில்ல பண்ணிட்டீங்களே அப்படின்னு போது, ஏய் என்னடா உளறிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, இங்க அந்த முத்துவேல் வந்தது, வெடி வச்சது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு போது, ஏய் ஏய் என்ன உளறிட்டு இருக்க அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. நடிக்காதீங்க, நான் தூக்கம் வரலன்னு மொட்டை மாடியிலே நின்றுட்டேன், இருந்தாலும் ரூமுக்கு வந்து பார்த்தேன், ஏன்னா ரேவதி ஆசைப்பட்டு கேட்ட வெடியேன்னு பார்த்தா பெட்டிக்கு கிட்ட ஒரு பெரிய செயின் இருந்துச்சு. இந்த செயின் அந்த முத்துவேலோட செயின் தானே அப்படின்னு செயினை வந்து காமிக்கிறாங்க கார்த்தி. இதை பார்த்து சந்திரா செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ, ஒரு காரியத்தை தடை இல்லாம பண்ண சொன்னா இப்படி வச்சுட்டு போயிருக்காரே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து டென்ஷன் ஆறாங்க. ஏய் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, எல்லாமே எனக்கு தெரியும், அதான் ரேவதி கூட ரொம்ப ஆசைப்பட்டா, அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் தான் வெடிய மாத்தி வச்சுட்டேன் அப்படின்னு போது, என்னடா உளர்ற, ஆமா இந்நேரம் உங்க புருஷன் உங்க உங்க அத்தை அந்த முத்துவேல் இருக்கானே பைத்தியம், அவங்க மூணு பேருக்கும் இன்னைக்கு சங்கு தான் அப்படின்னு போதும் உடனே சந்திரா அதிர்ச்சியாகி என்ன பண்றாங்கன்னா வேகமா கிளம்பி சிவனாண்டி வீட்டுக்கு போறாங்க. ச்சே என்னடா மாவனே போட்ட பிளான் எல்லாம் ஊத்திக்கிச்சு நினைச்சேன்டா, இதுலயும் ஏதாச்சும் எடக்கு முடக்க அவன் பண்ணி தப்பிச்சு போவான்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி காளியம்மாளும் செம டென்ஷன்ல இருக்காங்க. சரி சரி நம்மளும் டென்ஷன் ஆக வேணாம், அந்த குடும்பமே அவ்வளோ குதூகலமா இருக்கு, சரி நாமளும் வெடி வெடிக்கலாம் வாங்க அப்படின்னுட்டு இந்த பக்கம் சிவனாண்டி முத்துவேல் காளியம்மா மூணு பேரும் சேர்ந்து அந்த வெடியை வெடிச்சதும் மூணு பேரும் கருகி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சந்திரா வராங்க. பார்த்தா மூணு பேருமே கலர் மாறி போயிருக்காங்க.
ஐயோ அப்படின்னு சொல்லி சந்திரா அழுத்துட்டு இருக்காங்க. அத்தை இதை தடுத்து நிறுத்துறதுக்காகத்தான் நான் ஓட ஓடி வந்தேன், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு போதும் என்ன மருமவளே சொல்ற? ஆமா அத்தை, அந்த Karthik பை தான் இந்த வெடியை இங்கேயே மாத்தி வச்சுட்டான் அப்படின்னு போதும் உடனே மூணு பேரும் செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.